மக்களவை தேர்தல் முடியறதுக்குள்ள Maharashtra ல பாஜக கூட்டணி கட்சிகளுக்குள்ள விரிசல் விழும் அளவுக்கு மோதல் போக்கு எழுந்திருக்கு. Maharashtra வோட சட்டப்பேரவை தேர்தல் அக்டோபர் மாதம் நடைபெற இருக்கு. கடந்த 2019 சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியோட கைகோர்த்திருந்த உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சியோட இணைஞ்சு 163 தொகுதிகளை கைப்பற்றி வெற்றி பெற்றுச்சு. காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி இணைஞ்சு 98 தொகுதிகளை கைப்பற்றுச்சு. ஆனா இந்த முறை சிவசேனா கட்சி இரண்டா உடைஞ்சு உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா காங்கிரஸோட இந்தியா கூட்டணியிலையும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா பாஜக கூடவும் கைகோர்த்திருக்கு. அதே போலதான் Maharashtra வோட முக்கிய கட்சியும் கடந்த 2019 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியில இருந்து 54 தொகுதிகளை கைப்பற்றிய சரத்பவாரோட தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் இரண்டா பிளவுபட்டிருக்கு. இதுல சரத்பவார் அணி இந்தியா கூட்டணியிலையும் அஜித் பவார் அணி தேசிய ஜனநாயக கூட்டணியிலையும் கைகோர்த்து பயணிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு. இந்த மக்களவை தேர்தலுக்கு அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு வெறும் 4 தொகுதிகள் தான் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. இதனால கடும் அதிருப்தியில இருக்க அந்த கட்சி வர சட்டமன்ற தேர்தலில் 80ல இருந்து 90 தொகுதிகள்ல போட்டியிட வாய்ப்பு தரணும்னு டிமாண்ட் பண்ணியிருக்கிறது தான் இப்ப கூட்டணியில இருக்க 3 கட்சிகளுக்குள்ள சச்சரவை ஏற்படுத்தி இருக்கு. அஜித் பவார் கட்சியோட இந்த டிமாண்டை ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனாவும் பாஜகவும் எதிர்த்திருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் 122 தொகுதிகளில் போட்டியிட்டு பெரும்பான்மையான 105 தொகுதிகளை கைப்பற்றிச்சு பாஜக. சோ பாஜக பெரிய கட்சிங்கிறதுனால அவங்க தான் மெஜாரிட்டி சீட்ஸ்ல கண்டஸ்ட் பண்ணுவாங்கன்னு உறுதியா சொல்லியிருக்கு பாஜக தரப்பு. இந்த நிலையில கடும் அப்செட்ல இருக்க அஜித் பவார் அணிக்கிட்ட 3 கட்சிகளும் இணைஞ்சு பேசி சீட் ஷேரிங் பத்தி முடிவெடுக்கலாம்னு சமாதானம் சொல்லியிருக்கு பாஜக தரப்பு. இருந்தாலும் மக்களவை தேர்தல் முடிவை பார்த்த பிறகுதான் கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்ஸ்னு முடிவு செய்யப்படும்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கு பாஜக.